என் அன்பு தமிழ் சொந்தங்களை T2 சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்களா? தமிழ் சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? my v3 video போட வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து எனக்கு கோபம் வந்துகிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம நல்லது சொல்கிறதா கெட்டது சொல்கிறதா ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் போட வந்திருக்கேன். என்னையா உண்மையை சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்குறது எனக்கு தெரியுது. அந்த உண்மையை உள்ளே வந்து நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகத்தை கமெண்ட்ஸில் கேளுங்க. நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து வீடியோ பார்த்துட்டு போனது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. my v3 MD Sakthi Anandan arrest ஆகி இப்போ வெளியே வந்திருக்கிறாரு. பெயிலில் இருக்கிறாரு. இதுக்கு வந்து கண்டிஷன் பெயிலில் கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறம் ரிலாக்ஸேஷன் பெயில் கொடுத்துருந்தாங்க. இப்போ எங்கே இருக்காரு? நிறைய நண்பர்கள் வந்து கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல, அவினாசியில் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து தப்பிச்சு போல, எஸ்கேப் ஆகல. ஏற்கனவே நீரவ் மோடி, வைர வியாபாரிகள் எல்லாம் 12,000 கோடியை ஆட்டையை போட்டுட்டு இந்த இந்தியா விட்டு அமெரிக்காவுக்கு, சுவிட்சர்லாந்தில் போய் ஜாலியாக இருக்கிறாங்க. சாதாரண 3000 கோடியை 2600 கோடி, சாரி 2600 கோடியை முதலீடாக வாங்கிக்கிட்டு 2300 கோடியை மக்கள்கிட்ட கொடுத்துட்டாரு எம்டி சக்தி ஆனந்தன். இருக்கிறது 200 கோடி ரூபாய்க்காக அவரை போட்டு இந்த பாடாப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்குறாங்க. இன்னொரு தரப்பு என்ன கேட்குறாங்கனாக்கா, அதெல்லாம் இல்லைங்கய்யா, நாங்கள் போட்ட பணத்துக்கு எனக்கு முதலீடு சரியாக கொடுக்கல, அவர் வந்து அரசுடைய விதிமீறலை மீறி இருக்கிறாரு, நாங்கள் போட்ட பணத்தை எனக்கு முறையான எனக்கு வந்து இன்சென்டிவ் கொடுக்கல, அதனால நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம், இந்த மாதிரி கம்பெனி இங்கே இருக்கக்கூடாதியா அப்படிங்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம தரப்புல ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்போ எங்கே இருக்கிறார்? கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு நம்ம எம்டி சக்தி ஆனந்தன். நம்ம எம்டின்னு சொல்றதை விட உங்கள் எம்டி. கிட்டத்தட்ட 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்கள் இருந்த இந்த நிறுவனம் இப்போ 11,80,000 பேர் இப்போதைக்கு நிரந்தர உறுப்பினராக இருக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன வாழ்வா சாவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்க எதிர்பார்ப்பு ப்ளஸ் ஏமாற்றம் அப்படிதான் இருக்குது. ஒரு பக்கம் எதிர்பார்ப்பு, இன்னொரு பக்கம் ஏமாற்றம். ஏமாந்த மக்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா பாமர மக்களுங்க. அன்றாட கூலி வேலை பார்க்குறவங்கலேருந்து, கண்டக்டர்லேருந்து, டிரைவர்லேருந்து, சாதாரண எலக்ட்ரீஷியன்லேருந்து எல்லா மக்களும் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்க தான் ஏமாந்து போய்க்கிறாங்க, ஏமாந்து போயிருக்கிறாங்க. எதிர்பார்ப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஹையஸ்ட் பீப்புள் இருக்காங்க பாருங்க. அவங்களாம் நிறைய முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. பெரிய பெரிய கண்டெய்னரை வாங்கி மருந்துகளை வாங்கி தங்களுடைய ஒரு ஸ்டாஃப் ரெண்டு ஸ்டாஃபை போட்டு கடைகளை ஓப்பன் பண்ணி அந்த வருமானத்தை பார்க்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் அந்த வருமானமும் நின்று போய் புதிய ப்ரொடக்ஷன் உற்பத்தி பண்ண முடியாத சூழ்நிலையில தான் இப்போ எம்டி கையை பிசைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் நல்ல ஒரு லட்சியம், வெல்வது நிச்சயம், அவருடைய தாரக மந்திரம், அவர் கண்டிப்பாக வெளியே வருவார் அப்படின்னு பல விதமான குழப்பங்கள் இருந்தாலும் நம்ம உள்ள வந்து ஒரு ட்விஸ்ட்டுன்னு ஒன்று நான் சொன்னேன் பார்த்தீங்களா. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது அவர் எம்டியோட தாரக மந்திரம் ஒரு பக்கமாக இருந்தாலும் அவர் வந்து எதிர்பார்த்த மாதிரி நாட்டை விட்டோ, மாநிலத்தை விட்டோ, தாலுக்காவை விட்டோ, இன்னும் சொல்ல போனால் அவருடைய ஒன்றியத்தை விட்டு கூட அவர் வெளியே போல கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு அப்படிங்கிறது உண்மை. அதுக்கு மட்டும் இல்லாமல் தினசரி கையெழுத்து தினசரிங்கிறத விட மாதம் ஒரு தடவை, ஏன்னா ரிலாக்ஸேஷன் பெயில் கொடுத்ததுக்கப்புறம் அவருடைய இதை குறைச்சிட்டாங்க. மக்களை சந்திக்கிறது, கல்யாணத்துக்கு போகிறது, இதெல்லாம் போகலாம், கோயிலுக்கு போகலாம் அப்படின்லாம் நிறைய விஷயங்களை சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து பெயிலில் அவர் வந்து வெளியே வந்து இப்போ வந்து ரிலாக்ஸேஷன் பெயில் கொடுத்து கண்டிஷனை குறைச்சிருக்கிறாங்க. ஸோ கம்பெனி நடத்துறதுல வந்து பல நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
my V3யோட ads அந்த ஆப் வாங்குறதுல மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ இந்த ஒரு பக்கம் தான் ஒரு பிரச்சனை இருக்குது ஒழிஞ்சு. சரி, ஒரு பக்கம் சொல்கிறாங்க கம்பெனி நடத்த போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வைரலாக சில வீடியோக்கள்லாம் வந்து ஜூன் 1ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறாங்க, ஜூன் 8ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறாங்க, நீங்களாம் போய் பாருங்களேன் my V3 adsன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நண்பர்களை பற்றி நான் குறையில்லை. ஸோ கம்பெனியோட எதிர்கால வளர்ச்சி யாருக்கிட்ட இருக்குன்னா தமிழ்நாடு அரசும் EOW அதிகாரிகளும் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதி அரசர்களுடைய கையில் இருக்குது. தர்மம் தான் வெல்லும், இறுதியில் தர்மம் தான் வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சத்தியமேவே ஜெயதே, இறுதியாக சத்தியமே ஜெயிக்கும். அவர் நல்ல வழியில் போனார்னா கண்டிப்பாக அந்த கம்பெனி வந்து நல்ல நிலையில் கொண்டுட்டு வரதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதனுடைய ஆதரவாளர்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். அதே தரப்பில் வந்து EOW அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க கோயம்புத்தூர்லனா, ஒன்லி கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 30% கம்ப்ளைண்ட் தான் வந்திருக்குது. இன்னும் ஒரு 60% கம்ப்ளைண்ட் வந்துருச்சுன்னா நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஆக்ஷன் மீனிங் என்னன்னாக்கா அவர் பாட்டு வெளியில் இருக்கிறாரு, அவருடைய ப்ராப்பர்ட்டி விற்று உங்கள்கிட்ட பணத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, my V3 ads பார்த்து யாரும் வெம்பி போயிடக்கூடாது, நொந்து போயிடக்கூடாது, யாரும் ஏமாந்து போயிடக்கூடாதுங்கிறதுல எனக்கு ரொம்ப ஆசை. உங்களை மாதிரி அந்த ஆசை இருக்குதுங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நல்ல ஒரு லட்சியம் வெல்வது லட்சியம்னு சொல்லிட்டு அந்த ஒரு சொன்னதை அவர் கடவுள் ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்னாக்கா கண்டிப்பாக அது நல்லது நடக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல நேரத்தில் தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டியூட்டி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல செய்தியை உங்ககிட்ட நான் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி.